அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மேல் பப்பி ஒரு ஃபீமேல் பப்பி பொம்மேரியன் வந்து அடாப்ஷன் போட்டிருந்தேன். அதில் ஃபீமேல் பப்பிக்கு அவங்ககிட்டயே பேசி நாங்கள் வைக்க சொல்லிடுச்சு. இந்த மேல் பப்பி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா வீடு காலி பண்ணுறப்ப அவங்க ரோட்டில் விட்டு போட்டு போயிட்டாங்க. இதை ஒருத்தர் அடைக்கலம் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலன்னு இதை அடாப்ஷனுக்கு ட்ரை பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் SPCA துணைத் தலைவர் ஆனந்த் பிரதர் சொல்லி நான் இதுக்கு அடாப்ஷன் ட்ரை பண்ணேன். அடாப்ஷன் போட்ட உடனே நம்ம சேனலை பார்த்து எங்கள் ஊரில் பக்கத்துலேயே கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் நேற்று நம்ம ப்ராசஸ் எல்லாம் ஓகே பண்ணி ஆதார் கார்டு வாங்கிட்டு இந்த குழந்தைய திருப்பூர்லேருந்து கொண்டு வர சொல்லி அவங்க கையாலேயே அந்த குழந்தைய அவங்ககிட்ட ஒப்படைக்க சொல்லியாச்சு. நேற்று 1 மணி நேரம் இந்த குழந்தை ரொம்ப பிடிவாதம் பிடிச்சது. ஏன்னா வளர்த்துனவங்ககிட்டருந்து போகிறதுக்கு மறுத்தது. எப்படியோ வாங்கினவங்க கொஞ்சம் பழகி ரோட்டில் உட்காந்து பழகி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுவாழ்வு கொடுக்கப்பட்டதுங்க இந்த குழந்தைக்கு. நன்றி.